அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். இந்த புடலங்காய் தோட்டம் அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு நாட்கள் ஆகுது. நார்மலாக வந்து புடலங்காய் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்களுக்குள்ளே அறுவடை ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம முதல் அறுவடையே நாளைக்கு ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம இந்த பந்தல் அமைச்சு ஆகி இருக்கக்கூடிய செலவுகள் வந்து நம்ம உழவு ஓட்டினது ஒரு மூன்றாயிரம் ரூபாய். நம்ம டீசல் வண்டி சொந்த வண்டி அதை நம்ம கணக்கு பண்ணலை. அதே போல் வந்து மல்சிங் சீட்டு போட்டிருக்கோம், அதோடைய காஸ்ட் வந்து நான்காயிரம் ரூபாய். அடியில் வந்து நம்ம டிஏபி போட்டிருக்கோம், அதோடைய காஸ்ட் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது. ச இதர செலவினங்கள்லாம் சேர்த்து நம்ம விதை இந்த மாதிரியான காஸ்ட்டுகள்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இரண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம களைகள் வெட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் மாட்டினுடைய தொழு உரம் கொடுத்துருந்தோம். அது அடிச்சிட்டு வந்தது. அந்த மாட்டினுடைய எருவுக்கு கொடுத்த காஸ்ட்டு, இங்கே கொட்டினதுக்கு கொடுத்த காஸ்ட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து இது வரைக்கும் இருபத்தேழாயிரம் ரூபாய் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட எழுபது சென்டுகளுக்கு இது அதிகபட்ச செலவு தான். காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து அனைத்துடைய காஸ்ட்டும் அதிகமாகிடுச்சு. நம்ம விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து உபயோகப் பொருள்களுடைய கருவிகள் அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்டுகளுடைய காஸ்ட் அதிகமாகும் போது நம்மளுடைய காய்கறி மட்டும் முப்பது வருஷமாக இதே விலையில விற்கிதுன்றது ஒரு வேதனையான ஒரு விஷயம். நாம் இன்றைக்கி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் டிஏபி அடியில் போட்டதோட சரி, இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஃபெர்டிலைசரையோ எதுவுமே பயன்படுத்தலை. காய்கள் நல்ல திடமான முறையில் காய்கள் காய்ச்சிருக்கு. புடலங்காய் சாகுபடியில் நம்ம தொடர்ச்சியாக புடலங்காய் சாகுபடி எப்பயுமே பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து இந்த ரகம் வந்து நம்ம ஏன் நடவு பண்ணுறோன்னா காய்கள் வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக புல்லு புல்லாக இருக்குன்றதுனால இந்த ரகத்தை நம்ம நடவு பண்ணோம். நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம் இது. குட்டை காய்களாக இருந்தாலும் நல்ல வந்து திடமான காய்களாக காய்க்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு வேறு காய்கள் போட்டோம்னா முடக்கு காய்களாகிடும். அந்த காய்களை வந்து மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி ரகங்களையே நம்ம தொடர்ச்சியாக பயிர் வைக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. நம்ம நிறைய விவசாயங்களை மாறுதல் படுத்தி விவசாயம் பண்ணணுன்றது ஆசை. ஆனால் அதில் பண்ணும்பொழுது விவசாயத்தில் நம்ம தொடர்ச்சியாக தோல்வியை தழுவுன்றது, அதுவும் இல்லாமல் விவசாயத்தை தொடர் தோல்வி, விவசாயத்தை விட்டு போகக்கூடிய நிலைமைக்கு நம்ம ஏற்பட்டுடுவோன்றதுனால நம்ம இந்த மாதிரியான பாதுகாப்பான விவசாயம் இன்றைக்கி முக்கியமானதாக இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் எனக்கு தேவைப்படுறதுனால இந்த புடலங்காய் நம்ம நடவு பண்ணோம். நன்றி, வணக்கம் நண்பர்.